வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்புல என்ன விஷயம் சம்பந்தமா பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைய சூழ்நிலையில தமிழ் மக்களுடைய அரசியல் தலைமையார் அல்லது தமிழ் மக்களுடைய தலைமையார் அல்லது தமிழ் மக்களுடைய ஏக பிரதிநிதிகள் யார் என்கின்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. நிச்சயமாக தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே 2009ஆம் ஆண்டு, அதுவும் விடுதலை புலிகளுடைய யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னரான காலப்பகுதியிலே இன்று தமிழ் மக்களுடைய அல்லது தமிழ் மக்களை தலைமை தாங்கக்கூடிய சக்தி இல்லாத ஒரு நிலை காணப்படுகிறது. மிகவும் கவலைக்குரிய விடயமாக இருக்கிறது. அந்த நேரத்திலே இன்றைய சூழ்நிலையிலே பலர் தங்களை தாங்களே தமிழ் மக்களுடைய தலைமை என்று சொல்கின்ற அந்த சம்பவத்தையும் அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய கருத்தை எப்படி தெரிவிக்கிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
உண்மையாவே தமிழர்களுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற மேதகு தேசிய தலைவரை தவிர யாருமே இனிமேல் பிறக்க போறதும் இல்லை, இதுவரைக்கும் பிறந்ததும் இல்லை. அதுதான் உண்மை. இனிமேல் எங்களுடைய வரலாற்றிலேயே தலைவரை போல ஒருத்தர் இந்த உலகத்துல பிறக்க போறதுக்குரிய சான்ஸே இல்லை.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார், தமிழ் மக்களுடைய ஒரே ஒரு தலைமை என்றால் அது விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மட்டும்தான். அவர் தமிழினம் என்று சொல்கின்ற போது உலக தமிழர்கள் எல்லோருக்குமே தலைவராக இருக்கிறார். அவர் ஈழத் தமிழர்களுக்கு மட்டும் தலைவர் அல்ல, உலகத்திலே வாழ்கின்ற தமிழர் எல்லோருக்குமான தலைவராக இருக்கிறார். அதே நேரத்திலே அந்த தலைமை பொறுப்பை எவரும் ஏற்க முடியாது, எந்த அரசியல் கட்சியும் ஏற்க முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறார். அதுதான் உண்மையான விஷயமாகவும் இருக்கிறது. இன்றைக்கு தமிழ் தேசியம் என்கின்ற போர்வையிலே பல கட்சிகள் பல தலைமைகள் உருவெடுத்திருக்கின்றன. ஆனால் இந்த தலைமைகள் எதற்காக உருவெடுத்தன அல்லது இந்த கட்சிகளுடைய எதிர்கால செயற்பாடு என்ன என்று பார்த்தமாக இருந்தால், நிச்சயமாக அவர்கள் தங்களை வளர்த்துக் கொள்வதற்காக தங்களுடைய கட்சியினுடைய அரசியலை முன்னெடுப்பதற்கான ஒரு செயற்பாடாகவே இருக்கிறது. ஆனால் தமிழ் தேசியம் என்பது நிச்சயமாக வரவேற்கக்கூடியது, ஆனால் அதனை அழிக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்காக விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் தமிழ் மக்களுடைய ஒற்றுமைக்காக அமைக்கப்பட்ட அந்த அமைப்பு தான் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. ஆனால் யுத்தம் மௌனித்த பின்னர் அந்த கட்சிகள் சிதைவடைந்தன. ஆனால் இருந்த போதிலும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து முதலாவதாக வெளியேறிய கட்சிகளாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த கட்சி வெளியேறிய பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கின்ற மிகுதி கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் தங்களுடைய ஏகோபித்த ஆதரவை வழங்கியிருந்தார்கள். அதனூடாக பலர் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் தற்போதைய சூழலை பொறுத்தவரையிலே ஒவ்வொரு கட்சிகளுடைய செயற்பாடும் தங்களுடைய கட்சியை வளர்ப்பதற்கான ஒரு செயற்பாடாக இருக்கின்றது என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
பாராளுமன்றத்தில் உண்மையான பிரதிநிதிகள் யார், தமிழ் மக்களுடைய உண்மையான பிரதிநிதிகள் யார் என்று பார்த்தா அது ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறியான விடயம். ஏனென்றால் நாங்கள் தமிழ் மக்களை ஒட்டுமொத்தமாக பிரதிபலிக்கிறோம் என்று கேட்டால் இல்லை. நாங்கள் செய்கிறது வந்து எங்களுடைய அரசியல், கட்சி அரசியல், தேசிய அரசியல் யாரும் செய்ததும் இல்லை, மக்களுடைய அரசியலை யாரும் இதுவரைக்கும் செய்ததும் இல்லை, எல்லாருமே கட்சி அரசியல்.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் தொடர்பாக பல குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கிறார்.
மஹிந்த ராஜபக்ச அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்ட தம்பி சாணக்கியன் அவர்கள் இப்போது கிழக்கு மாகாணத்தின் தமிழ் தேசியத்தின் பேச்சு பொருளா, அதாவது பேச்சாளரா மாறி இருக்கிற நிலைமைக்கு வந்து தமிழரசு கட்சி ஒரு கேவலமா போயிருக்கு. அதான் உண்மை. உங்களுக்கு பார்த்தா தெரியும், இப்ப அவர் யாருக்கு எதிராக வழக்கு போட்டிருக்கிறாரோ அவர்கள அவரோட நின்று மேடைகள்ல கதைத்ததை நீங்கள் பார்த்திருக்கலாம். அவர் வந்து அவர் சம்பந்தமாக கதைத்த அந்த வீடியோக்கள் இருந்திருக்கிறது, நான் பார்த்திருக்கிறேன். பட் அது சம்பந்தமாக நான் எந்த கருத்தையும் தெரிவிக்க விரும்பவில்லை. அது அவர்களுடைய அரசியல். சில பேர் கேட்டால் நீங்கள் மாறுறீங்கள் தானே என்றால் மாறலாம். நாங்கள் எதற்காக அரசியலுக்கு வந்திருக்கிறோம் என்றது கேள்விக்குறி. ஆனால் மாறலாம், அது வேற பிரச்சனை. அது அவர் முதலாவதாக பொகட்டு கட்சி என்று சொல்லப்படுகின்ற கட்சியை பிரதிநிதிப்படுத்திட்டு இப்போது மக்களுடைய பிரதி, தமிழ் மக்களுடைய தமிழீழ பிரதிநிதியாக மாறலாம். அது அவருடைய விருப்பம். அவர் வந்த பிறகு வந்த தான் எந்த கட்சியிலிருந்து வந்தானோ அவர்களுக்குரிய துரோகத்தை செய்துவிட்டு வளமையான தமிழர்களுடைய பாணியில துரோகம் செய்து வரலாம்.
இதுல மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் அவர்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடன் இணைந்து செயற்பட்டதாகவும் அதே நேரத்திலே பல்வேறு விதமான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருந்தார். இதுல பார்ப்போமாக இருந்தால் அது எவராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அதே நேரத்திலே தமிழ் தேசியம் பேசாத இணக்க அரசியல் செய்கின்ற கட்சிகளாக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோருமே புனிதர்கள் அல்லது உத்தமர்கள் என்று கூற முடியாது. ஏனென்றால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தவறுகளை விட்டவர்களாக அல்லது ஏதோ ஒரு பின்னணியில் இயங்கியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையாக இருக்கிறது. இந்த இடத்திலே மாவை சேனாதிராஜா அவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவராக இருந்த மாவை சேனாதிராஜா அவர்கள் ஆரம்பத்திலே இந்த தமிழினத்திற்காக ஒரு அரசியல் பயணத்தை தொடங்கியவராக இருந்திருக்கிறார். தொடர்ச்சியாக அவருடைய பயணம் தமிழ் தேசியம் சார்ந்ததாக இருந்திருக்கிறது என்கின்ற விஷயத்தை எவராலையும் மறுத்துவிட முடியாது. பின்னரான கால பகுதியிலே அவருடைய சில தவறுகளும் இருந்திருக்கின்றன.
அதே நேரத்திலே அவருடைய செயற்பாடு தொடர்பாக நான் விமர்சிக்க வரையில, ஆனால் அவரிடம் சில தவறுகள் இருந்திருக்கிறது என்பதை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பிளவுகளுக்கும் மாவை சேனாதிராஜா அவர்களுக்கு பங்குண்டு என்பது மறக்க முடியாத அல்லது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார். ஏற்கனவே அந்த விஷயத்தை நான் கூறியிருந்தேன். அதே நேரத்திலே இன்றைக்கு இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினராகவும் சரி அல்லது சில அமைப்புகளுடைய தலைவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக உங்களுக்கு தெரியும் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், அதே போன்று புளொட் அமைப்பினுடைய தலைவராக இருக்கக்கூடிய தர்மலிங்கம் சித்தார்த்தன், இப்படி இன்னும் பலரை சொல்லிக் கொண்டு போகலாம். இவர்கள் எல்லோருமே ஏதோ ஒரு பின்னணியில் அல்லது தமிழினத்திற்காக அல்லது தமிழர்களுடைய விடுதலை போராட்டத்திற்காக ஏதோ ஒரு வகையிலே அவர்களும் எதிராக செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அந்த நேரத்திலே விடுதலை புலிகளும் சில தவறுகளை விட்டிருக்கிறார்கள் என்ற விஷயத்தை நிச்சயமா ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஒட்டுமொத்தத்திலே எல்லா அமைப்புகளும் எல்லோரும் தவறு இழைத்தவர்களாக இருக்கிறார்கள். இந்த இடத்துல எவரும் புனிதர்கள் இல்லை என்பதுதான் யதார்த்தமான விஷயமாக இருக்கிறதும். இந்த இடத்திலே ஒருத்தரை மட்டும் விரல் நீட்டி கதைப்பது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாகவும் இருக்கிறது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எழுத்தாளரும் அரசியல் ஆய்வாளராகவும் இருக்கக்கூடிய நிலாந்தன் அவர்கள் தொடர்பாக சில விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார்.
மதிப்புக்குரிய அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் என்று தான் ஒரு அரசியல் ஆய்வாளர் என்று சொல்லிக் கொள்கின்ற நிலாந்தன் என்ற நிலாந்தன் நினைக்கிறேன் அவருடைய என்று சொல்லப்படுகின்றவருடைய பேட்டி ஒன்று அண்மையில் ஒரு சமூக ஊடகம் உள்ள பார்த்தேன். அதுல அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா ஒற்றுமையை பற்றி கதைச்சிருக்கிறார். ஒற்றுமை என்றா என்ன? டீம் ஸ்பிரிட் டீம் ஒர்க்கை பற்றி கதைச்சிருக்கார். டீம் ஸ்பிரிட் டீம் ஒர்க் என்றா என்னன்னு பார்ப்போம். ஒற்றுமை என்பது யாதெனில் வடக்கும் கிழக்கும் சேர்ந்து ஒரு காலத்தில் அடக்குமுறைக்கு எதிராக வடக்கு மக்கள் கிழக்கு மக்கள் ஒரு பேதம் இல்லாம நாங்கள் ஒரு காலத்தில் ஒரு அணியா திரண்டு ஒரு தேசமாக திரண்டவர் அந்த வசனத்தை பாவிச்சிருக்கிறார். ஒரு தேசமாக திரண்டு அடக்குமுறைக்கு எதிரான அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் ஒரு போராட்டம் ஒன்று செய்திருக்கிறோம். அது காலத்தால் அழியாத போராட்டம், யாராலையுமே அதை மறக்க இயலாது. இப்ப இருக்கிற குழந்தைகளுக்கு அதன் வரலாறுகள் தெரியறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. நாங்கள் அந்த வரலாறுகளை பிள்ளைகளுக்கு நாங்கள் ஆறுதலாக எல்லாம் சொல்லிக் கொடுப்போம், பிரச்சனை இல்லை. இப்ப இந்த யூடியூப்ல வந்து கருத்து தெரிவிக்கின்ற அல்லது அவர்களுக்கு நாங்கள் வரலாறுகளை சொல்லிக் கொடுப்போம். வரலாறுகள் தெரிய வேணும். இப்ப எனக்கு தெரியாத வரலாறுகள் எவ்வளவு இருக்கு, பிரச்சனைக்கு வருவோம்.
இதுல அவர் சொல்ல வார விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிலாந்தன் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தார், இந்த அரசுக்கு எதிராக ஒரு நிழல் அரசு இருந்தது. இந்த அரசாங்கத்துக்கு எதிராக அவர்கள் போராடி இருந்தார்கள். ஒரே தேசம் என்கின்ற கொள்கையிலே போராடி இருந்தார்கள் என்கிற விஷயத்தை நிலாந்தன் அவர்கள் குறிப்பிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறியிருந்தார். நிச்சயமாக அது உண்மையான விஷயமாக இருக்கிறது. ஏனென்றால் ஒரு அடக்கி ஒடுக்கப்பட்ட இனம் தன்னுடைய விடுதலைக்காக அவர்கள் ஆயுதமேந்தி போராடினார்கள். அது மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அது இந்த நாட்டினுடைய அரசுக்கு எதிரான போராட்டமாக இருக்கிறது. அதேயத்திலே அந்த இனத்தினுடைய விடுதலைக்காக அவர்கள் போராடி இருந்தார்கள். அதேயத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு உருவாக்கி தமிழர்களுடைய ஒரே கட்சி அல்லது ஒரே கூட்டு என்கின்ற போர்வையிலே அந்த கூட்டமைப்பு விடுதலை புலிகள் அமைப்பினுடைய காலத்திலே மிக நிதானமாக செயற்பட்டது என்பதும் உண்மையான விஷயமாக இருக்கிறது. இதுல நிலாந்தன் அவர்கள் இந்த விஷயத்தை கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் விமர்சனம் செய்திருந்தார் அல்லது குற்றம் சுமத்தியிருந்தார். இருந்தாலும் கூடவே நிலாந்தன் அவர்கள் இந்த இடத்திலே தமிழர்களுடைய உரிமைக்காக ஒரு அமைப்பு போராடியது என்கின்ற விஷயம் தொடர்பாக கூறியிருந்தது. அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருந்திருக்கிறது. இதே நேரத்தில் நான் அர்ச்சுனா அவர்களையோ அல்லது அரசியல் ஆய்வாளரும் எழுத்தாளராகவும் இருக்கக்கூடிய நிலாந்தன் அவர்களையோ விமர்சனம் செய்யவில்லை. இது இந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் கூறிய கருத்தை மட்டும்தான் இதுல முன்வைக்கிறேன். இந்த இடத்துல நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாக நான் இதுல அவரை குறை சொல்லவோ குற்றம் சொல்லவோ வரையில்லை. ஆனால் நடந்த சம்பவத்தை, ஆனால் அந்த சம்பவத்தின் பின்னணிய உண்மையான விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல தெரியப்படுத்துகின்றேன். எல்லோரும் உத்தமராக இருக்க முடியாது. அதில் எல்லோரும் தவறு இழைத்திருப்பார்கள். இருந்த போதும் எல்லோரையும் எதிர்க்கவும் முடியாது. எல்லோரையும் எதிர்ப்பதன் மூலமாக நாங்கள் எதனை சாதிக்கப் போகிறோம்? இறுதியிலே எல்லோராலும் எதிர்க்கப்படுபவராக ஒருத்தர் தனித்து விடப்படுவார் என்பதில் சந்தேகம் கிடையாது. ஆகவே இந்த இடத்திலே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் நிதானமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக இருக்கிறது.
ஸோ இப்போ கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழ் மக்களோட குரல் என்று சொல்லி வேற ஆப்ஷன்ஸ் இல்லாததான். இப்போ யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இருந்தேன், கயந்திரகுமார் பொன்னம்பலம் இருந்தவர், சுமந்திரன் அவர்கள் இருந்தவர், ஸ்ரீதரன் இருந்தவர்கள், அங்கஜன் ராமநாதன் அவர்கள் இருந்தார், டக்ளஸ் தேவானந்த ஐயா அவர்கள் இருந்தார், அதை விட செல்வம் அடைக்கலநாதன், அதை விட இப்படி வடக்கு கண்டு ஆப்ஷன்ஸ் கூட, அதாவது வந்து தெரிவுகள் கூட. அதுல மக்கள் தெரிந்தெடுத்ததுல வந்து மக்கள் புத்திசாலித்தனமான ஒரு முடிவு ஒன்று எடுத்திருக்கிறார்கள் இந்த முறை என்று நினைக்கிறேன் நான்.
அதே நேரம் கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மக்கள் உடைய வாக்களிப்பு எப்படி இருந்தது? அவர்கள் வேறு வழி இல்லாமல் இருந்த காரணத்தினால் தான் இலங்கை தமிழரசு கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்தார்கள் என்கிற விஷயத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தெளிவாக கூறுகிறார்.
கிழக்கை பொறுத்த வரைக்கும் என்னென்றோ சொல்லுவாங்க, அதாவது ஏதோ ஒன்று இல்லைன்னா இல்லைன்னு தான். அதாவது ஆலை இல்லா ஊருக்கு இலிப்பை பூ சர்க்கரை என்று சொல்வார்கள். அது மாதிரி அந்த மட்டக்களப்பு மேளம்ன்ற தவிர வேற எந்த ஆப்ஷனுமே கிழக்குக்கு இல்லை. எங்கடா கீறுன்னு பார்த்தா கீறுறது மிச்சம் எல்லாம் சுயேட்சை குழு. ஆக கீறுறன்னு சொன்னால் இதற்கு மட்டும்தான் கீறுவோம் என்று கீறினதை ஒழிய மற்றபடி கணக்க தெரிவுகள்ல இருந்து தெரிவு செய்யப்பட்டு நீங்க வந்து நீங்க சொன்னா, உதாரணத்துக்கு நாங்க பார்க்கணும், நாங்க ஒரு எக்ஸாம்ல பாஸ் பண்றோம்டா, 2 பேர் எழுதுற எக்ஸாம்ல ஒரு ஆள் முதலாவதா வந்துட்டு சொல்லிடாது, நான் முதலாவது 100 பேர்ல எக்ஸாம்ல முதலாவதா வரும். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற தெரிவு வேறு, அவருக்கு இருந்த தெரிவுகள் வேறு. சரி, அது பிரச்சனைக்கு வரும். இப்ப கிழக்குண்ட தமிழீழ தளபதி என்று சொல்றது யாரு? நாங்கள் சம்பந்தப்பட்ட பாராளுமன்றம் உங்களுக்கு தெரியும், 60,000 என்னவோ வாக்குல வந்தவர். ஏன்னா அங்க இருக்கிற மக்களுக்கு போறதுக்கு வேற இடமே இல்லை.
இதுல வந்து ஒரு விஷயத்தை மிக தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். கிழக்கு மாகாணம் என்று சொல்ற பொழுது வந்து அவர் மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டங்களை தான் குறிப்பிட்டிருந்தார். அதிலும் குறிப்பாக உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தில் வந்து இலங்கை தமிழரசு கட்சிக்கு முழுமையாக மக்கள் தங்களுடைய பொன்னான வாக்குகளை அளித்திருந்தார்கள். கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில இலங்கை அரசாலும் அரச படைகளாலும் மிக மோசமாக பாதித்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஏற்பட்ட பாதிப்பு நிச்சயமாக வடபகுதியிலே இருக்கின்ற தமிழர்களுக்கு இடம்பெற்றிருக்குமா என்று பார்ப்போமாக இருந்தால் நிச்சயமாக இல்லை. அதுக்காக வேண்டி முள்ளிவாய்க்கால் இறுதிக்கட்ட போற அல்லது இந்த இறுதிக்கட்ட போரில் இழைக்கப்பட்ட அநீதிகளா அல்லது அந்த இறுதிக்கட்ட போர்ல கொத்து கொத்தாக கொல்லப்பட்ட அந்த தமிழர்கள் சம்பந்தமா நான் சொல்ல வரையில அது மிக பெரும் பேரவலம். அதற்கு முன்னரான காலப்பகுதியிலே கிழக்கு மாகாணத்திலே அவர்களுடைய ஊர் எரிக்கப்பட்டது, உடைமைகள் எரிக்கப்பட்டது, வீடுகளிலே போட்டு உயிர்கள் எரிக்கப்பட்டார்கள். இப்படி பல சம்பவங்கள், அந்த அநீதிகளுக்கு பல துயரங்களை சந்தித்தவர்களா வடபகுதியை விட கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த மக்கள் பல துயரங்களை சந்தித்தவர்களாக இருக்கிறார்கள். ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஏதோ ஒரு வகையிலே ஒரு வேதனை அல்லது ஏதோ ஒரு வகையிலே ஒரு இழப்பு நிச்சயம் கட்டாயமாக இருக்கத்தான் செய்து. ஏனென்றால் அந்த துயரமும் வலியும் அவர்களோடு சேர்ந்தாக இருக்கிறது. இதற்கான காரணம் என்று சொல்லி சொன்னால் அவர்களோடு இணைந்தவர்களாக அல்லது அவர்களுடைய எல்லை புற கிராமங்களை வாழ்ந்தவர்களாக பெரும்பான்மை இன சகோதரர்கள் இருக்கிறார்கள். ஆயுதம் தூக்கிய படையினரும் அவர்களுடன் சேர்ந்து இயங்கிய ஊர்காவற் படையினரும் சேர்ந்துதான் இந்த கொடுமைகளை அல்லது அந்த அநீதிகளை இழைத்திருந்தார்கள். அந்த கொடுமை அல்லது அந்த அநீதி, அந்த வலி தெரிந்தவர்களாக கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. ஆகவே இந்த வலி சுமந்த மக்களுக்குத்தான் அந்த வலியின்ற அருமை தெரியும் என்றதால அவர்கள் நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சிக்கு, ஒரு தமிழ் தேசிய கட்சிக்கு தங்களுடைய வாக்குகளை அளித்திருந்தார்கள். கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே பெரும்பாலான வாக்குகளை பெற்றவராக பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு மக்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்திருந்தார்கள். அதே நேரத்திலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் தெரிவு செய்தார்கள் என்பது மறக்க முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. இருந்த போதிலும் சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்கள் ராஜாங்க அமைச்சராக இருந்த காலப்பகுதியிலும் அதே நேரத்திலே மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலத்திலும் கூட அவர் பெரும்பாலான பணியை அல்லது பங்குகளை அந்த மக்களுக்கு ஆற்றியிருந்தார் என்பதும் மறக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. என்றால் இந்த இடத்துல உண்மையை சொல்லணும், பொய்ய வந்து கூறுறதால எந்த விதமான பிரயோசனம் இல்லை. நடந்ததை நடக்க இருப்பதை சம்பவத்தை சொல்வதுதான் பொருத்தமாக இருக்கும். அதற்காக சிவநேசதுரை சந்திரகாந்தன் அவர்களுக்கு இந்த இடத்துல நான் வக்காலத்து வாங்கவில்லை, நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்றேன். சரி, இது ஒரு விஷயம். ஆனால் தமிழ் மக்கள், அதுக்காக கிழக்கு மாகாணத்தை சேர்ந்த மக்கள், மட்டக்களப்பு அம்பாறை மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் வேறு வழியின்றி இலங்கை தமிழரசு கட்சிக்கு வாக்களித்தார்கள் என்கின்ற விஷயம் இன்றைக்கு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கின்ற ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்பது தமிழ் மக்களால் பிரித்து பார்க்க முடியாத ஒரு கட்சியாக அல்லது ஒரு அமைப்பாக அல்லது ஒரு கூட்டாக இருந்து வந்தது என்பதுதான் உண்மையான விஷயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்த யுத்தத்தின் பின்னான காலப்பகுதியிலே அந்த அமைப்பு சிதைவடைந்தது, பிளவடைந்தது. அவர்களுக்குள்ளே பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு இன்று சிதறுண்டு போயிருக்கிறார்கள். அதன் பிரகாரம்தான் இன்றைக்கு மக்களுடைய வாக்குகள் சிதறி போவதற்கும் காரணமாக இருக்கிறது என்பது உண்மையான விடயமாக இருக்கிறது.
நாங்கள் தலைவர்கள் என்று சொல்லி யாரை நாங்கள் முன்னிறுத்தி வச்சு ஒரு 5 வருஷத்துல ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறோமோ அந்த தலைவர்கள் எல்லாம் இதுவரைக்கும் என்ன செஞ்சிருக்கணும்னா குழு கடத்தி இருக்கணும், அல்லது பார்ல வேண்டி பார் பர்மிட்ல வேண்டி கொடுத்து. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய மதிப்புக்குரிய மேன்முறையீடு நீதிமன்ற நீதிபதி CV Vignesan அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஒரு குடும்பத்தை நல்ல நிலைமை கொண்டு வருவதற்காக கணவன் இழந்த குடும்பம் என்றதால தான் ஒரு பார் பர்மிட்டை வேணும். அந்த அளவுக்கு அறிவுசாலியான அரசியல்வாதிகளால வெறுத்து போய் தான் தமிழர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் சொன்னா சிங்கள கட்சி ஒன்றுக்கு வாக்கு போட்டிருக்காங்க.
அதே நேரத்திலே தமிழ் தேசியம் சார்ந்தோ அல்லது தமிழ் தேசியத்தை சிதைவடைய வேண்டும் என்று பலர் பரப்புரை செய்வதோ ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால் இன்றைக்கு எல்லோருமே தமிழ் தேசியத்தையும் தமிழர்களுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற விடுதலை புலிகளுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களையும் அந்த போராட்டத்தையும் வைத்துதான் தங்களுடைய அரசியலை மேற்கொண்டு நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்பது மறுதளிக்க முடியாத உண்மையாக இருக்கிறது. அது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் கூட அப்படித்தான். அவர் விடுதலை புலிகளுடைய தலைமையை இன்றும் கடவுளாக சொல்கிறார். அதே தன்னுடைய தலைவர் விடுதலை புலிகளுடைய தலைவர் தான் தன்னுடைய தலைவர் கடவுள் என்கின்ற விதத்திலேயெல்லாம் அவருடைய கருத்து அமைந்திருக்கிறது. அதே இந்த தமிழ் தேசியம் என்பது போலியானது. ஆனால் தமிழ் தேசிய கட்சிகள் என்று பலர் இன்றைக்கு போலியான செயற்பாடுகளிலே அல்லது போலியான நடவடிக்கையிலே ஈடுபட்டு வருகிறார்கள் என்பது உண்மையான விடயமாக இருக்கிறது. தமிழ் தேசியத்தை பேசிக்கொண்டு தங்களுடைய சுயலாப அரசியலை பலர் மேற்கொண்டு வருகிறார்கள். தற்போது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களும் அதே வேலையைத்தான் அல்லது அதே பணியைத்தான் செய்து கொண்டு வருகிறார்கள் என்பது உண்மையான விடயமாக இருக்கிறது. அதே நேரத்திலே தமிழ் தேசியத்தை விமர்சிப்பதற்கு எவருக்கும் அருகதை கிடையாது. இந்த தமிழ் தேசியத்தை உருவாக்கியவரே தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள். இன்றைக்கும் இந்த தமிழ் தேசிய கட்சிகள் பொதுவாக உங்களுக்கு தெரியும், இலங்கை தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகிய கட்சிகள் எல்லோருமே இணைந்து ஒரு குடையின் கீழ் தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கின்ற போர்வையிலே, அதுவும் வீட்டு சின்னத்திலே போட்டியிடுவார்களாக இருந்தால் அதனை எவரும் தடுத்து விட முடியாது. அதே நேரத்திலே மக்களுடைய பெருவாரியான வாக்கு என்பது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு கிடைக்கும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஏன்னு சொன்னால் அந்த அமைப்பை விடுதலை புலிகளுடைய தலைவர் உருவாக்கினார். அதற்காக நாங்கள் எங்களுடைய வாக்குகளை அளிப்போம் என்பதிலே மக்கள் மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். அதுதான் யதார்த்தமான விஷயமாகவும் இருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்றைக்கு பிரிந்து போயிருக்கின்ற அல்லது பிளவுபட்டு போயிருக்கின்ற அத்தனை கட்சிகளும் ஒன்றாக இணைந்து ஒற்றுமையாக தமிழ் மக்களுடைய உண்மையான அந்த விடுதலை சார்ந்து பயணிப்பார்களாக இருந்தால் தமிழ் மக்களுடைய வாக்கு அவர்களுக்காகத்தான் இருக்கும். ஆனால் இடம் பெறப்போகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை தமிழ் தேசியம் சார்ந்து, மக்களுடைய அபிவிருத்தி சார்ந்து, மக்களுடைய விடுதலை சார்ந்து பயணிப்பார்களாக இருந்தால் அதனை, அந்த வெற்றியை எவராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. தேசிய கட்சிக்கோ அல்லது சுயேட்சை குழுக்களுக்கோ அல்லது தற்போது உதயமாகி இருக்கின்ற புதிய புதிய கட்சிகளுக்கோ மக்களுடைய வாக்கு இருக்காது என்பதுதான் உண்மையான விடயமாகவும் இருக்கிறது. இருந்த போதிலும் அந்த தமிழ் தேசிய கட்சிகள் இதய சுத்தியுடன் தமிழ் மக்களுடைய விடுதலை சார்ந்து பயணிப்பார்களாக இருந்தால் மட்டுமே தமிழ் மக்களுடைய ஒட்டுமொத்த ஈழத்திலே வாழக்கூடிய தமிழ் மக்களுடைய வாக்கும் இருக்கும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் கிடையாது. அதேத்திலே புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற மக்களுடைய எதிர்பார்ப்பும் அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு, விடுதலை புலிகளுடைய காலத்திலே அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எப்படி உருவாக்கப்பட்டதோ மீண்டும் அதே மாதிரி அந்த கூட்டமைப்பு உருவாக வேண்டும் என்பதை புலத்திலே இருக்கக்கூடிய பல பொது அமைப்புகளுடனும் புலம்பெயர் தேசத்திலே வாழக்கூடிய மக்களுடைய அவாவாகவும் இருக்கும் என்பதுதான் யதார்த்தமான விடயமாகவும் இருக்கிறது. நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தோப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.